கிறிஸ்துமஸ் வாழ்த்து கவிதை. அன்பின் உயிர் வடிவமே, அகிலத்தின் ஒளி விளக்கே, உன் பிறப்பால் வையகமெங்கும் புத்துணர்ச்சி அடைகிறதே. கருணையின் சிகரமே, தேவனின் மறு உருவமே, பாவத்தால் நிறைந்தவர்களையும் பனிப்பூவாய் மன்னித்து அருள் தந்தீரே. மரியன்னையின் தேவ புதல்வனே, கிறிஸ்தவத்தின் தந்தையே, உன் பரிசுத்த ஆவியால் பாரெங்கும் பரிசுத்தமாய் ஆனதே. விண்ணகத்தின் வித்தகனே, மண்ணகத்தின் நாயகனே, இருள் சூழ்ந்து தவிக்கின்ற மனங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல வந்தீரே. யூதர் குலத்தில் பிறந்தவரே, புனித நூலை தந்தவரே, அறநெறி தவறியவர்களையும் தன் போதனையால் திருத்தம் செய்தீரே. மார்கழி பனியில் பூத்தவரே, மாட்டுத் தொழுவத்தில் எளிமையாய் மலர்ந்தவரே, மன்னிப்பு என்ற ஒரு சொல்லால் அகிலத்தையே ஒற்றுமையாய் மாற்றினீரே. ஏழையாய் மண்ணில் பிறந்தவரே, எளிமையாய் தன்னுள் வாழ்ந்தவரே, எல்லோருக்கும் சமமான போதனைகள் தந்து உயர்ந்து நின்றீரே. தெய்வ மகனாய் பிறந்தவரே, பெத்தலகேம் சூரியனே, உன் வருகையால் வையகம் எங்கும் ஒளி விளக்கால் வழியுதே. மனிதத்துவத்தை மீட்க வந்தவரே, தன் இரத்தத்தால் பாவத்தை பரிசுத்தமாய் மாற்றியவரே, தன்னை இழந்து உலகிற்கு நீதி போதனைகளை சொன்னவரே. கிறிஸ்துமஸ் நாயகனே, பார்புகழ் போற்றும் மைந்தனே, இத்திருநாளில் எங்கள் வாழ்வு வளம் பெற வாழ்த்துவீரே. அனைவருக்கும் காற்றலை கவிதையின் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள்.